ஸ்ரீமதே ராமானுஜாய நமஹா. சுப்ரபாதம். துயிலெழுப்புதல். Yenthai Ramanujamuni Kainkarya Sabha திருமுற்றத்து அடியார் குழாங்களுக்கு கைங்கரிய சபா சார்பாக அநேக மங்களாசாசனங்களை தெரிவித்துக் கொள்கிறோம்.
கைமான மழகளிற்றை கடல் கிடந்த கருமணியை மைமான மரதகத்தை மறையுரைத்த திருமாலை எம்மான எனக்கென்னுமினியானை பரிகாத்தவம்மானை யான் கண்டது அணிநீர் தென்னரங்கத்தே.
ஐந்தாம் திருச்சுற்று அகலங்கன் திருவீதி தொடர்கிறது. தாயார் அரங்கநாச்சியார் கோயில். தாயார் கோயில் மேற்கு பகுதியில் வடமேற்கு மூலையில் அமைந்துள்ளது. இக்கோயிலில் தாயாருக்கு தனியாக திருவிழாக்கள் நடைபெறும்.
ஸ்ரீரங்கா ரங்கா
கோடை திருநாள் மண்டபம், பங்குனி உத்திர மண்டபம், ஊஞ்சல் மண்டபம், நவராத்திரி மண்டபம் போன்ற மண்டபங்களை இங்கு காணலாம்.
ஸ்ரீரங்கா ரங்கா.
இச்சுற்றின் விதானங்களில் இராமாயணக் கதை ஓவியமாக எழுதப்பட்டிருக்கிறது. இவ்வோவியங்கள் விஜயரங்க சொக்கநாதர் காலத்தவையாக தெரிகின்றன. எழுத்துக்கள் தெலுங்கு மொழியில் எழுதப்பட்டுள்ளன. மற்றொரு பகுதியில் பாகவதம் ஓவியமாக எழுதப்பட்டிருக்கிறது. தற்போது இந்த வண்ண ஓவியங்கள் பொலிவு இழந்து காணப்படுகின்றன. பங்குனி உத்திர மண்டபம். தாயாரும் பெருமாளும் ஆண்டிற்கு ஒரு நாள் மட்டும் சேர்ந்து எழுந்தருளும் மண்டபம் பங்குனி உத்திர மண்டபம். இம்மண்டபத்தின் வழித்தூண்களில் ராமன், லக்ஷ்மணன், விபீஷணன், சுக்ரீவன், ஜாம்பவான் முதலியவர்களின் திருவுருவங்கள் செதுக்கப்பட்டுள்ளன. ஆழ்வார் ஆச்சாரியரது திருவுருவங்களும் தூண்களில் காட்சி தருகின்றன.
ஸ்ரீரங்கா ரங்கா.
இப்பங்குனி உத்திர மண்டபத்திலேயே தாயாருக்கு நடைபெறும் திருவாய்மொழி திருநாள்கள் பகல் 10 5 நாள்களும் இராப்பத்து 5 நாள்களும் நடைபெறும். ஆழ்வார்கள் இத்திருநாள்களில் புறப்பாடு காணுவதில்லை. அதன் பொருட்டே ஆழ்வார்களை தூண்களில் நிலையாக இம்மண்டபத்தில் எழுந்தருளச் செய்துள்ளார்கள். வில்வ மரம். தாயார் கோயிலின் வடக்கு திருநடையில் வில்வ மரம் உள்ளது. கோயிலில் தலமரமாக இவ்வில்வ மரத்தை சொல்வர். அம்மரத்தைச் சுற்றி மேடை அமைக்கப்பட்டு அம்மேடையில் நாகர்கள் சிலைகள் பிரதிஷ்டை செய்யப்பட்டுள்ளன.
ஸ்ரீரங்கா ரங்கா.
வில்வ மரத்தின் கீழ் ஆமை உருவம் பொறிக்கப்பட்ட கல்லொன்றும் அதன் எதிரில் மண் நிரம்பிய இடமும் உள்ளன. பிரம்மோற்சவங்களிலும் மற்ற திருமுலை திருநாள்களிலும் திருமுலைக்கு மண் எடுத்தல் என்னும் சடங்கு இவ்விடத்தில் நிகழ்வுறும். இம்மரத்தின் கீழ் இஸ்லாமியர் படையெடுப்பின் போது உற்சவ தாயாரை புதைத்து வைத்திருந்தனர் என்று கோயிலொழுகு கூறும். கருவறையுள் 3 தாயார் விக்கிரகங்களை காணலாம். திருமேனியினாலான அரங்கநாயகி தாயார் மற்றும் சுதை வடிவிலுள்ள திருமகள் இருவர். முதலில் இருப்பது உற்சவர் தாயாராகும். இக்கோயிலில் மூலவர் என்ற வகையில் தைல காப்பிட்ட திருமகளின் இரு விக்கிரகங்களை இவ்வுருவின் பின்பகுதியில் காணலாம். இவ்விருவரில் ஒருவர் இஸ்லாமியர் படையெடுப்பு நிகழ்ந்தபோது அவர்களிடம் அகப்படாவண்ணம் வில்வமரத்தடியின் மண்ணில் சிலரால் புதைக்கப்பட்டார். படையெடுப்பு முடிந்த பின்னர் புதைத்த இடத்தில் தேடி பார்த்தபோது அவ்வுருவம் அவர்களுக்கு புலப்படாது போகவே வேறொரு தாயாரை கோயிலில் பிரதிஷ்டை செய்தனர். இவ்வாறு செய்த பின்னர் இஸ்லாமியர் படையெடுப்பின் போது பிள்ளை லோகாச்சாரியர் முதலியவர்களால் எடுத்துச் செல்லப்பட்ட நம்பெருமாள் உற்சவர் மீண்டும் கோயிலுக்கு வந்த பின்னர் அவ்வில்வ மரத்தினின்று முதல் தாயார் வெளிப்பட அதனால் அவரையும் பழையபடி அவரது இடத்திலேயே பிரதிஷ்டை செய்தார்கள் என்று கோயிலொழுகு கூறும்.
ஸ்ரீரங்கா ரங்கா.
தாயார் தனது கோயிலிலிருந்து வெளியே வருவது கிடையாது. தாயாருக்கு நடக்கும் எல்லா விழாக்களும் அவரது கோயிலின் உள்ளேயே நடந்தேறும். இத்தாயாரை மக்கள் படித்தாண்டா பத்தினி என்று புகழ்கிறார்கள். நம்பெருமாள் ஆண்டுக்கு 5 முறை தாயார் அரங்கநாச்சியார் கோயிலுக்கு எழுந்தருளுகிறார். தை மாதம் பூபதி திருநாளின் 7ஆம் திருநாளன்று நவராத்திரி மண்டபத்தில் பெருமாள் உபயநாச்சிமார்களுடன் திருமஞ்சனம் காண்கிறார். அவ்விழாவின் 9ஆம் நாள் தேர் திருநாள். அன்று தேர் உலா கண்ட பின் தேரினின்று இறங்கி இரு தேவியருடன் தாயார் கோயிலில் கதிரலங்கார உற்சவத்தின் போது காட்சி தருகிறார். பங்குனி மாதம் ஆதி பிரம்மோற்சவம் 7ஆம் திருநாளின் போது பெருமாள் உபயநாச்சிமாருடன் எழுந்தருளி நவராத்திரி மண்டபத்தில் திருமஞ்சனம் கண்டருளுகின்றார். ஆண்டிற்கு ஒருமுறை அப்பங்குனி திருநாள் 9ஆம் நாளன்று உத்திரத்தன்று தாயாரும் பெருமாளும் சேர்ந்து காட்சி தருகின்றனர். அன்றைய நாளில் ராமானுஜரின் சரணாகதி கத்தியம் சேவிக்கப்படுகிறது. அன்று நடு இரவில் அம்மண்டபத்தில் பெருமாளுக்கும் தாயாருக்கும் திருமஞ்சனம் நடைபெறுகிறது.
ஸ்ரீரங்கா. ரங்கா.
சித்திரை மாதம் விருப்பன் திருநாள் 7ஆம் நாளன்று நவராத்திரி மண்டபத்தில் உபயநாச்சிமாருடன் வந்து திருமஞ்சனம் ஏற்றுக்கொள்கிறார். கம்பர் மண்டபம். தாயார் கோயிலின் எதிரில் கம்பர் மண்டபம் உள்ளது. 4 கால் கருங்கல் மண்டபம் ஆகும் இது. கம்பர் தனது ராமகாதையை இம்மண்டபத்தில்தான் அரங்கேற்றினார் என்பர். அரங்கேற்றிய ஆண்டு சாலிவாகன சகம் 807 என்று கூறுவர்.
ஸ்ரீரங்கா. ரங்கா.
இவ்வூரில் சிலர் கம்பரின் ராமாயணத்தை தெய்வ காப்பியம் அன்று என்று ஏற்க மறுத்ததாகவும், கம்பராமாயணத்தில் இரணியன் வதைப்படலத்தை அரங்கேற்றும் போது இம்மண்டபத்தின் அருகே இருக்கும் மேட்டழகிய சிங்கர் சிரக்கம்பம் கரக்கம்பம் செய்து தலையசைத்து புன்னகைத்தார் என்றும், அக்காட்சியை கண்ணுற்ற பின்னரே இவ்வூர் அறிஞர் பெருமக்கள் கம்பனின் காவியத்தை ஏற்றுக்கொண்டதாகவும் செவி வழி வந்த செய்தி ஒன்று கூறுகிறது.
ஸ்ரீரங்கா. ரங்கா.
மேட்டழகிய சிங்கர். அம்மேட்டழகிய சிங்கரின் மாடக்கோயில் 27 அடி உயரத்தில் அமைந்துள்ளது. மேட்டழகிய சிங்கர் உக்ர நரசிம்மராக வீற்றிருக்கிறார். இவர் இரணியனை தன் மடி மீது இருத்தி தனது கரிய நகத்தால் அவன் உடலை கிழித்து குடலை மாலையாக சார்த்தியவாறு காட்சி தருகிறார். இக்கோயிலில் கம்பராமாயணத்தின் சிரித்தது செங்கச்சியம் என்ற பாடல் சலவை கல்லில் பொறிக்கப்பட்டுள்ளது. இக்கோயிலை சடாவர்மன் சுந்தரபாண்டியன் கட்டினான் என்று தெரிகின்றது. திருமங்கையாழ்வார் கட்டியதாக கோயிலொழுகு கூறுகிறது. இம்மேட்டழகிய சிங்கரை பராசர பட்டர் தமது ஸ்ரீரங்கராஜஸ்தவத்தில் பாடுகிறார். வேதாந்த தேசிகர் சந்நிதி. வடக்கு புறத்தில் வேதாந்த தேசிகர் சந்நிதி மேற்கு நோக்கியவாறு அமைந்துள்ளது. இச்சந்நிதியில் ஹயக்ரீவர் திருவுருவம் இருக்கிறது. ஹயக்ரீவரை வழிபட்டு வேதாந்த தேசிகர் எல்லா சித்திகளையும் பெற்றார். அதனால் ஹயக்ரீவர் திருவுருவம் இச்சந்நிதியில் உள்ளது.
ஸ்ரீரங்கா ரங்கா.
மேட்டழகிய சிங்கர் சந்நிதிக்கு தென்கிழக்கில் வாசுதேவ பெருமாள் சந்நிதி உள்ளது. வாசுதேவர் நாச்சிமார் இருவருடன் வடக்கு நோக்கி உள்ளார். பெரியவாச்சான் பிள்ளை சந்நிதி. இவர் 4000த்திற்கு வியாக்கியானம் செய்துள்ளார். பாசுரப்படி ராமாயணம் இயற்றியுள்ளார். கிழக்கில் ஆயிரங்கால் மண்டபம் செல்லும் வழியில் பெரியவாச்சான் பிள்ளை சந்நிதி உள்ளது. இவர் சந்நிதியில் சிலர் அமர்ந்து கம்பராமாயணம் சுந்தரகாண்டத்தை பாராயணம் செய்வர். அவ்வாறு செய்யின் சொல்வன்மை வளரும் என்பது நம்பிக்கை. ஸ்ரீமதே ராமானுஜாய நமஹா. ஆழ்வார் எம்பெருமானார் ஜீயர் திருவடிகளே சரணம். ஜீயர் திருவடிகளே சரணம்.
ஸ்ரீரங்கா ரங்கா.
ஸ்ரீமதே ராமானுஜாய நமஹா. எந்தை ராமானுஜமுனி கைங்கரிய சபாவில் ஆழ்வார்களின் 4000 திவ்ய பிரபந்தம் மற்றும் ஆச்சாரியர்களின் ஸ்தோத்திரங்கள் சந்தை முறையிலும் மேலும் பஜன் மற்றும் யோகா வகுப்புகளும் இணைய வழியில் இலவசமாக கற்றுத்தரப்படுகிறது. மேலும் விவரங்களுக்கு 9500843698 என்கிற கைபேசி எண்ணிற்கு தொடர்பு கொள்ளவும். ஸ்ரீமதே ராமானுஜாய நமஹ.
ஸ்ரீமதே ராமானுஜாய நமஹ. பஞ்சாங்க ஸ்ரவணம். ஸ்ரீ கோவிந்த கோவிந்த கோவிந்தः. அஸ்ய ஸ்ரீ பகவதாः மகாபுருஷஸ்ய ஸ்ரீ விஷ்ணோராஜ்ஞயா பிரவர்த்தமானஸ்ய ஆத்ய பிரம்மணः த்விதீய பரார்த்தே ஸ்ரீ ஸ்வேதவராஹ கல்பே வைவஸ்வதமன்வந்தரே அஷ்டாவிதும்சதி தமே கலியுகே பிரதமே பாதே ஜம்பூத்வீபே பாரதவர்ஷே பரதகண்டே மேரோः दक्षिणे पार्श्वे अस्मिन् वर्धमाने व्यवहारिहे षष्ट्याः संवत्सराणां मध्ये विश्वावसूनाम संवत्सरे उत्तरायणे कृष्णपक्षे ग्रीष्मऋतौ मिथुनमासे चतुर्थ्याम् अस्यां शुभतिथौ इन्दुवासरयुक्तायां धनिष्ठानक्षत्रयुक्तायां श्रीविष्णुयोग श्रीविष्णुकरण शुभयोग शुभकरण एवङ्गुण विशेषेण विशिष्टायाम् अस्यां शुभतिथौ श्रीभगवताज्ञया भगवत्कैङ्कर्यरूपम् अद्य करिष्ये। ஸ்ரீமதே ராமானுஜாய நமஹ. ஆழ்வார் எம்பெருமானார் ஜீயர் திருவடிகளே சரணம். ஜீயர் திருவடிகளே சரணம்.